Hi friends, welcome to my channel. இது உங்கள் AV SOLAR சாப். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தொள்ளாயிரம் வாட்ஸ் பிஎல்டிசி மோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம எங்கே பண்ணி கொடுத்துருக்கோன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் வெத்தலகானூர்ன்ற ஊரில் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க பேனல் வந்து ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பைஃபேஷியல் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பைஃபேஷியல்னால் என்னென்னா, அதாவது பேனல் ரெண்டா பக்கமும் ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி புது மாடல் டைப் தான் பைஃபேஷியல்ன்றது. இதை நம்ம ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க பைப் வந்து அப்போலோவுடைய ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஆழம் ஒரு குழி வந்து மூணு அடி தோண்டி நம்ம பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். காங்கிரீட் போட்டு எந்த பிரச்சனையும் வராது, எந்த காற்றுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றக்கோசரம். அதுக்கப்புறம் இதனுடைய ஒயர்லாம் இங்கே வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்கோசரம் நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த ஸ்ப்ரிங் ஹோஸ் மூலிமா கொண்டு வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். மோட்டருடைய வாட்ஸ் வந்து தொள்ளாயிரம் வாட்ஸ், ஹெட் வந்து பதினாலாயிரம் லிட்டர் அவர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க ட்ரைவ் வந்து எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இன்டர்னல் கண்ட்ரோலர்னால் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைனா நம்ம மோட்டரை கலத்த வேண்டிய அவசியம் வருது. அதுக்கோசரம் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்கோசரம் எக்ஸ்டர்னல் ட்ரைவ் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்போஸ் எதனா பிரச்சனைனா நம்ம வந்து ட்ரைவ் மூலியமாக இங்கேயே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ஆம்ஸ் டிசி எம்சிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மோட்டர் ரன் ஆகிட்டு இருக்க ஆம்ஸ் வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு ஆம்ஸில் மோட்டர் ரன் ஆகிட்டுருக்கு. மேக்ஸிமம் வந்து பேனல் ப்ரொடக்ஷன் பண்ணுறது பதிமூணு ஆம்ஸ், நியரஸ்ட்டு பதிமூணு ஆம்ஸ் வந்துருச்சு. அந்தளவு ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கு இப்போதைக்கு. இதனுடைய வாட்ஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஆறு அறுபத்தாறு வாட்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் பக்கம் ரன் ஆகிட்டுருக்கு.
பானிபூரி இதெல்லாம் யார் தேய்க்கிறது?
அதுக்கப்புறம் ஆர்பிஎம் வந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆர்பிஎம்மில் ரன் ஆகிட்டுருக்கு
எது?
நீங்க தான் செய்றீங்க பானிபூரி வேலை.
மோட்ரு. அப்புறம் இதனுடைய
ஆஹா, அன்னைக்கு வந்தார் அவரு.
ஒல்லி ஆயிட்டவன்.
வோல்டேஜ் வந்து நூற்றி பத்து வோல்டேஜில் ரன் ஆகிட்டுருக்கு மோட்ரு. நல்லா நல்லா ரன் ஆகிட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த பிரச்சனையும் இல்லை ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் வந்து கிணறுடைய ஆழம் வந்து அறுபது அடி, நியரஸ்ட்டு அறுபது அடி மேலே இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணியோட இருக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு அடி தண்ணி தான் இருக்குது இப்போதைக்கு.
அதுக்குள்ள தண்ணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு.
ஃபுல்லாகவே கொஞ்சம் ட்ரை ஏரியா தான் இந்த இடம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து காலியாக தான் இருக்குது. இதிலே வந்து ரெண்டு பெரிய கிணறு, ஆனால் பெரிய கிணத்துலேயே ரெண்டு பாகமாக இருக்குது. சென்டரில் வந்து ஃபுல்லாகவே ஒரு தடுப்பு மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பாதி ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க, அந்த பக்கம் பாதி ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க. தண்ணி கம்மியாக இருக்கும்போது வந்து இந்த பக்கம் பாதி ஒரு ஆளும் அந்த பக்கம் பாதி ஒரு ஆளும் யூஸ் பண்ணுறாங்க.
ரெண்டு கிணறே குட்டியா
தண்ணி ஃபுல்லாக இருக்கிறப்ப வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஆயில் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
கிணறு அப்படி நோண்டிக்கிறாங்க.
இப்போதைக்கு வந்து இவங்க மட்டும் சோலார் பம்பு போடலான்ட்டு சோலார் பம்ப் போட்டிருக்காங்க. ஏன்னா டீசலை ஊற்றி சமாளிக்க முடியல அப்படின்றதுக்கோசரம். பாருங்கள், கிணறு வந்து ஒரு இது ஒரு டைப்பாக கிணறாக இருக்குது. இது மாதிரி எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபுல்லாகவே இந்த பக்கம்லாம் சரிஞ்சிட்ருக்கு ஃபுல்லு மண்ணாகவே. சென்டரில் மட்டும் தடுப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணியோட லெவல் பாருங்கள். டைம் வந்து இப்போதைக்கு ஒரு நாலு நாலரை இருக்கும்.
இப்போ மாட்டாத மாட்டு அப்படியே
தண்ணியோட லெவல் நல்லா வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு ஐம்பது சென்ட்டுலேருந்து அறுபது சென்ட்டு தான் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை, தென்னந்தோப்பு தான் இருக்குது ஃபுல்லாகவே.
தூக்கி பிடி.
ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு மட்டும் பாய்ஞ்சா போதும் அப்படின்னாங்க. தென்னந்தோப்பு ஃபுல்லாகவே தண்ணி இல்லாமல் ரொம்ப வாடிட்டு இருந்துச்சு. எடுத்து விட முடியாமல் ஆயில் இன்ஜின் ப்ராப்ளம் ஆகி ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு.
அப்படியே தூக்கி பிடி கொஞ்சம் மேலே. ஆசையாக இருக்கு.
அதை ரெடி பண்ணுறதுக்கு செலவுக்கு நம்ம சோலார் பம்பே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி ரெண்டு மூணு டைப் மாற்றிருக்காங்க ஆயில் இன்ஜினு.
எல்லாம்
மாற்றியும் நம்மளுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது ரிப்பீட்டாக அப்படின்ட்டு சோலார் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாங்க நம்மக்கிட்ட.
தூக்கு அப்படியே.
நம்ம போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது டோட்டல் காஸ்ட் வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் செலவாயிருக்கு டோட்டலாகவே. ஒயரு வந்து ஒயர் வந்து ஃபோர் ஃபோர் ஸ்கொயர் தான் போட்டிருக்கோம். ஃபோர் ஸ்கொயர் ரவுண்ட் கேபிளில் பட்டு கேபிள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள். Thank you for வாட்சிங். இது உங்கள் AV SOLAR சாப்.